Hello viewers, Siragadikka Aasai new promo Manoj இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. பல முறை சொன்ன கொஞ்சமாச்சும் என்னுடைய பேச்சை கேட்டீங்களா? கேட்கல. இப்போ இந்த அளவுக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க உனக்கு இது தேவைதாண்டா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை எல்லாருமே வந்து சரி பார்த்துக்கலான்றாங்க. அந்த வீட்டுடைய ஓனர் பார்த்தீங்கன்னா காலி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி அதை காலி பண்ண வச்சுறாங்க. அதனால ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ச்சே எல்லாமே இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையோடு பயங்கர ஃபீலிங்ஸோட அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் வந்து எல்லாமே போச்சு, நான் மொத்தமாக ஏமாந்து போயிட்டேன் அப்படின்றாங்க. அண்ணாமலை ரோகிணி திட்டுறாங்க. ஏமா ரோகிணி, நீ புத்திசாலி பொண்ணுன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ இப்படி ஏமாந்து போயிருக்கியம்மா, என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்றாங்க. ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட வந்து அறிவே இல்லைம்மான்றாங்க. இவன் தான் அப்படின்னு நினச்சேன், நீ அப்படியே தான் இல்லை இருக்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போய் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. உடனே ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஏங்க எல்லாருமே வருத்தத்தில் இருக்காங்க, இப்பயும் வந்து சொல்லி இப்படி கவலைப்படுத்தணுமா, கொஞ்சம் பொறுமையாக இருக்க மாட்டீங்களா? சரி நான் பொறுமையாக இருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜ் இருந்துட்டு முத்து ரூமுக்கு வந்துருவாங்க. மீனா இருந்துட்டு என்னங்க இப்படியா ஆயிடுச்சு, பணம் கொடுத்து இப்படி ஏமாந்து போயிட்டாங்களேன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.